மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்று மாதவரம் தொகுதி கழகத்தின் சார்பாக மாதவரத்தில் அடு நடைபெறாத அடிப்படை தேவைகளை கருதியும் இங்கு மக்களுக்கு ஒரு புதிராக, அதாவது வெளியே வராத மக்கள் அடிப்படை தேவைகளை செய்ய தவறிய சட்டமன்ற உறுப்பினர்கள் செயற்பாடு குறித்தும், திறக்கப்படாத பேருந்து நிலையம், திறக்கப்படாத அந்த ஓமகுளம் மேட்டில் இருக்கின்ற அந்த நடைபாதை, அதே போன்று மக்களுக்கு எதிராக ஒரு பத்து லட்சம் லிட்டர் பால் உற்பத்தி நிலையமும், அதை தொடர்ந்து முப்பது லட்சம் லிட்டர் அந்த கழிவுநீரை கையாளுவதை அந்த அந்த தொழிற்சாலை நிறுத்துவது குறித்தும் இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது இன்று இங்கு நடத்தி காட்டினோம். இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்தனை அந்த பத்திரிகை நிருபர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், நீங்கள் அத்தனை பேரும் வாகனத்திலே தான் வந்திருப்பீர்கள், காரில் வந்திருக்கலாம், பைக்கில் வந்திருக்கலாம். ஏதாவது ஒரு சாலையாவது சரியாக இருக்கின்றதா என்பதை உங்கள் பார்வையிலிருந்தே நீங்கள் எடுத்து சொல்லலாம். அந்த அளவுக்கு சாலைகள் சீர்கெட்டு இருக்கிறது. மாதவரம் பகுதியில் உள்ள அத்தனை சாலைகள் சீர்கெட்டு இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி பதினாலு அத்தனை சாலைகளையும் தார் சாலைகள், தரமிக்க சாலைகள் போடப்பட்ட சாலைகள் எல்லாம் இன்று அவர்கள் கால்வாய் வெட்டுகின்றோம், மற்ற மெட்ரோ வாட்டர் ப பதிக்கின்றோம் என்று கால்வாய் வெட்டி அதன் மூலமாக அவர்கள் மண்ணை எடுத்து விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்களே தவிர பணிகள் முடிந்த பாடில்லை. அதே போன்று நீங்க பாடிநல்லூர் எடுத்துக்கொண்டோமானால் அங்கே அந்த கோயில் நிர்வாகத்திலே அந்த ஒன்றிய செயலாளர் எல்லாம் அதை எடுத்துக்கொண்டு திமுகவை சேர்ந்தவர் எடுத்துக்கொண்டு அந்த கோயிலை கெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வெள்ளானூர் எடுத்துக்கொண்டோமானால் அங்கே இருக்கின்ற ஊர் மக்களை காலி செய்து சிப்காட் தருகிறோம் என்று சொல்லுகின்றார்கள். இப்படி மக்களுக்கு எதிராக ஒரு திமுக அரசாங்கம் இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை கண்டிக்கின்ற வகையிலும் மக்களுக்கு ஐந்து வருட காலமாக, அதாவது இப்போது ஐந்து வருட காலம், போன ஐந்து வருட பத்து வருட காலமாக எந்த பணியும் செய்யாத இந்த திமுக அரசுடைய சட்டமன்ற கண்டித்துதான் இன்றைய
அண்ணா, இப்போ சென்னை மாநகராட்சி பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஓ கீழே வந்து நாங்கள் அதை கொண்டு வரோம்னு சொல்லி அஹ், திமுக அரசு சொல்லுது. ஆனால் நீங்கள் எதுவுமே செய்யலைன்னு சொல்றீங்க. அது எப்படி நான்
ஆட்சிக்கு என்னைக்கு அம அவர் அமர்ந்தாங்களோ அன்னிலிருந்து நாங்கள் டூ பாயிண்ட் ஓ எடுத்து வரேன்றாங்க. இந்த கால்வாய் திட்டத்தை வந்து தொண்ணூறு சதவீதம் நான் முடிவடைஞ்சிட்டோம் ஒரு மந்திரி சொல்றாரு, ஒருத்தர் அறுபத்தஞ்சு சதவீதம் முடிவடைஞ்சிட்டோம்னு சொல்றாங்க. ஆனால் ஒரு மழை பெஞ்சாலும் ஃபுல்லாக வந்து தண்ணி தேங்கி போகுது, எந்த பணியும் எங்கேயுமே செய்யலை. அதில் எப்படி அவங்க வந்து, அதாவது எப்படி ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குகளை பொய்யான வாக்குன்னு சொன்னாரோ அதில் வாக்குறுதி இந்த டூ பாயிண்ட் ஓ
ஆனால் இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வ- மழைக்காலம் இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வர இருக்கு. ஆனால் எந்தவித பணிகளும் மேற்கொள்ள நீங்கள் சொல்றீங்க. ஆனால் இன்னைக்கு கூட மேயர் வந்து எல்லா மழைநீர் வடிகாலையும் பார்த்து ஆய்வு பண்ணிட்டு வரதா சொல்றாங்க.
கரெக்டாக சொன்னாங்க. மழை வரப்போது கால்வாய் பணிகளை வந்து ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு பண்ணுறதோடு சரி, கண்ணால் பார்ப்பதோடு சரி, உங்களுக்கு சரி செய்து செய்கிறோம் என்று சொல்வதோடு சரி, இன்னொரு ஒரு இந்த மாதம் மழை வரப்போது எந்த ஆய்வு மேற்கொண்டார்கள், எந்த கால்வாயை சீர்கொண்ட செய்தார்கள் என்பதை நீங்களே தண்ணீரில் மிதக்கும் போது தெரியும்.
பார்ப்பன திட்டம் வேணாம்னு சொல்றீங்க. ஆனால் அது மக்களுக்கான திட்டம் தானே, அது ஏன் புரியல.
நாங்கள் மக்களுக்கான திட்டத்தை வரவேற்கின்றோம், மக்களுக்கான திட்டத்தை வரவேற்கின்றோம். பால் பண்ணை திட்டம் ஏற்கனவே ஒரு பால் பண்ணை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அன்று காமராஜர் அவர்கள் நல்லாட்சி கொடுக்கின்ற காலத்தில் அந்த பால் பண்ணை உருவாக்கப்பட்டது. அதில் ஒரு விரிவாக்க பணி என்றால் என்ன? ஒரு விரிவாக்கம் என்றால் என்ன? ஒரு பேருந்து நிலையத்தை அதில் அதிகப்படுத்துவது விரிவாக்கம். அதே போன்று ஒரு பால் பண்ணை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அப்படி இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த பால் பண்ணையிலே நீங்க பத்து லட்சம் கொண்டு வாருங்கள், இருபது லட்சம் கொண்டு வாருங்கள். அதை விட்டு மக்கள் குடியிருப்பு பகுதியிலே ஒரு புதியதாக ஒரு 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 பண்ணை பால் பண்ணை கொண்டு வந்தால் அது எந்த விதத்தில் நியாயம்? ஏற்கனவே பழைய பால் பண்ணைக்கு அந்த கழிவுநீர் போவதற்கு வேண்டிய கால்வாய்கள், ஏரிகள் பக்கத்தில் இருக்கிறது. ஏரியும் இல்லாமல் கால்வாயும் இல்லாமல் மெட்ரோ வாட்டர் கால்வாயும் இல்லாமல் ஒரு இடத்துல தொடங்குவதை எதுக்கு?
ஆனால் இப்போ விஜய் கூட அதிமுகவுக்கு கூட்டணி சாத்தியமாண்ணா?
எல்லாம் போக போக.